Hi hello friends, welcome to Vino Mani lifestyle. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கிருத்திகை ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாக வெள்ளிக்கிழமைனா நான் பாலும் பழமும் வச்சு படைப்பேன். கிருத்திகைன்றதுனால சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் எல்லாம் வச்சு படைப்பேன் படையலுக்காக. அதே மாதிரி கிருத்திகை அன்னைக்கு நான் 11:30க்கு தான் படைச்சி விரதம் விடுவேன். ஒரு பொழுது விரதம் சொல்லுவாங்க அதுக்கு பேர். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு தட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு சமையல் முடிஞ்சதும் படைக்க வேண்டியதுதான். இப்போ கரெக்டாக மணி 10:30 மணி இருக்கும். நல்ல வெயில் அடிக்குது. விளக்கு தட்டெல்லாம் பொட்டு வச்சுட்டு காமாட்சி அம்மன் விளக்குக்கு பச்சரிசி போட்டு விளக்கேற்றணும். அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போது நான் பூஜை அறையில் ஓம் சரவண பவன் எழுதிட்டு என்னுடைய காமாட்சி விளக்கை அது மேலே வைக்கிறேன். எப்பொழுதுமே வாரம் ஒரு முறை பச்சரிசியை மாற்றிட்டு புதுசாக பச்சரிசி வச்சு 5 ரூபா காயின் வச்சு விளக்கு ஏற்றும் பொழுது நான் இங்கே நிலத்து நடைபெறும். வெள்ளை இருக்கு பிள்ளையார் நான் இப்போது திருநள்ளாறு போயிட்டு வந்தேன், அப்போது வாங்கியிருந்தேன். பூஜை அறையில் வச்சு வழிபடும் பொழுது நீங்கள் உங்கள் வீட்டில் தடங்கள் தடைகள் ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் விலகுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அன்னபூர்ணி அம்மா விளக்கும் நான் பச்சரிசி போட்டு 5 ரூபா காயின் வச்சு சாமி அது மேலே வச்சு வழிபடுவேன். இன்னைக்கு கிருத்திகை முருகருக்கு உகந்த நாள் என்றதுனால எப்பொழுதுமே நான் முருகருக்கு செவ்வரளி பூ தான் வாங்கி வைப்பேன். இன்றைக்கி செவ்வரளி பூ கிடைக்கல, அதனால் நான் வந்து அந்த செவ்வரளி கலரில் இருக்க ரோஸ் வந்து முருகருக்கு வச்சுக்கிறேன். கதம்ப சாமந்தி மாதிரி வாங்கிட்டு வந்து எல்லா சாமிகளுக்கும் சூப்பராக பூ வச்சாச்சு.
நோட்டு இன்றைக்கி பால் எடுத்து பண்ணல, அதை எடுத்துகிட்டு வா.
இப்பொழுது சாதம் வந்துட்டுருக்கு. சைட் பை சாம்பாரும் தாளிச்சிக்கிறேன். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு பொரியலும் ரசமும் இறக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி அவரைக்காவும் கேரட்டும் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். எனக்கு அவரைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நாட்டு அவரைக்காய் கிடச்சிது, அதை வாங்கிட்டு வந்து சாம்பார் வைக்கிறேன்.
சாம்பார்லாம் தாளித்து விட்டு என்னுடைய சமையல் நான் முடிச்சிட்டேன். இப்பொழுது விளக்கெல்லாம் ஏற்றிக்கலாம் படைக்கிறதுக்காக. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே நான் உப்பு தீபம் ஏற்றுவேன். வாரத்துக்கு ஒரு முறை ஒரு பெரிய அகல் விளக்கில் 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு கொட்டி அதன் மேலே ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவேன். நான் ஒரு சூப்பரான சாம்பிராணி திருநள்ளாறு கோயிலிருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போது இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்குள்ளே நான் வந்து திருநள்ளாறில் குபேர சாம்பிராணின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட்டில் 100 ரூவான்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை அதில் கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுக்கிறேன். ரொம்ப வீடே மணமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக திருநள்ளாறு போனீங்கன்னா அந்த 100 ரூபா பாக்கெட் சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து ஏற்றி பாருங்கள் உங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள்லாம் விலகுன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு, சாதம், சாம்பார் எல்லாத்தையும் போட்டு சாமிக்கு படையலாக வச்சுருக்கேன் இன்றைக்கி. எங்கள் வீட்டில் 3 இலை போட்டு பழக்கிறது வழக்கம். அதனால் நான் 3 இலை போட்டு படைக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சூரிய பகவானுக்கு தூப தீப ஆராதனை காட்டிட்டு நிலைவாசலை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சாமி ரூமுக்கு காமிப்பேன். தீபாராதனை முடிஞ்சதும் நீர் விலகிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுப்பேன். அவரும் தீபாராதனை காமிப்பாங்க சாமிக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கிருத்திகை படையல் முடிஞ்சது. ஓம் சரவண பவ. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.